வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இழிவுபடுத்தும் முகமாக யகூதிகளினால் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு திரைப்படத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இழிவுபடுத்துவதென்பது யகூதிகளுடைய வேலை. ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புகழை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தாழ்த்தியதாகவோ கிடையவே கிடையாது. ஏனென்றால் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை உயர்த்தி வைத்திருக்கின்றான். எந்த அளவு உயர்த்தி வைத்திருக்கின்றான் சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இறைவன் எங்கெல்லாம் ஞாபகம் செய்யப்படுகின்றானோ அங்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஞாபகிக்கின்றவாறு இறைவன் உயர்த்தி வைக்கின்றான். எனவே இந்த யகூதிகள் எவ்வளவுதான் திட்டங்கள் போட்டாலும், எவ்வளவுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்த நினைத்தாலும் பெருமானாருடைய புகழுக்கும் அந்தஸ்துக்கும் எந்த குறைவும் ஏற்பட போவதில்லை என்பதுதான் உண்மையான விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாம் இன்டர்நெட்டுகளில் இன்னும் பல இடங்களில் எல்லாம் பார்த்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எதிராக இஸ்லாத்துக்கு முரணாகவும் இந்த யகூதிகளினால் எடுக்கப்பட்டிருக்கின்ற திரைப்படம் மிகவும் மிகவும் ஒரு மோசமான ஒரு காரியத்தை காரியத்தை செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் நாம் அனைவரும் அறிந்த உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இறைவன் தன்னுடைய அருள்மறையிலே கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவ்லியா பஅதுஹும் அவ்லியா பஅத் வமன் யதவல்லஹும் மின்கும் ஃபஇன்னஹு மின்ஹும் இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன். இறைவன் சொல்லிவிட்டான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் யகூதிகளையும் நசாராக்களையும் உங்களுக்கு நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். யகூதிகளையும் நசாராக்களையும் நீங்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவதில் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கூட்டத்தினர்களும் அவர்களுக்குள் நண்பர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று யார் அந்த யகூதிகளையும் நசாராக்களையும் நண்பர்களாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ அவர்களை அவர்கள் யார், ஃபைன்னஹு மின்ஹும், அந்த யகூதி நசாராக்களுடைய வழியிலே தான் இருக்கக்கூடியவர்கள். எனவே இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டான், இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு நேர்வழி செலுத்த மாட்டான் என்று இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டான். எனவே யகூதிகளையும் நசாராக்களையும் ஏன் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவு கண்டித்து சொல்லியிருக்கின்றான் என்று சொன்னால், இந்த யகூதி நசாராக்கள் எப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது பொறாமை கொண்டவர்கள், அவர்களின் மீது குரோதம் கொண்டவர்கள். எப்படியாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததிலிருந்து அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி நாடியவர்கள், பல தடவைகள் அதற்காக வேண்டி முயற்சி செய்தவர்கள். அது எதுவுமே கைகூடாத பட்சத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எதிராக தற்பொழுது திரைப்படங்கள் மூலமாகவும் கேலி சித்திரங்கள் மூலமாகவும் பல வழிகளில் பெருமானாரை இழிவுபடுத்த பார்க்கின்றார்கள். ஆனால் இறைவன் சொல்லிவிட்டான், எந்த காரணத்தை கொண்டும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்த முடியாது என்று இறைவன் சொல்லிவிட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கும் பொழுதே இந்த யகூதி நசாராக்கள் மூலமாக, காஃபிர்கள் மூலமாக அவர்களுக்கு எதிராக கூறப்பட்ட அத்தனை விஷயங்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாதாரணமாகத்தான் நின்று விட்டார்கள். ஏன் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் இருக்கின்ற பொழுதும் அவர்கள் மறைந்திருந்த பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அத்தனை பேருக்கும் ரஹ்மத்தாக வந்தவர்கள். இறைவன் சொல்லிவிட்டான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே நாயகமே, நீங்கள் உலகத்தால் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ரஹ்மத்து என்று இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டான். எனவே அது யகூதியாக இருக்கட்டும், நசரானியாகளாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், யார்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாதகமாக அவர்களின் மீது குறைகளை சொல்லுகின்றார்களோ அத்தனை பேருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்து, அவர்கள் எதுவுமே செய்ய மாட்டார்கள். அதுதான் அவர்களுடைய தன்மை. நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குப்பைகளை கொட்டப்பட்டிருக்கின்றது, அப்பொழுதும் பெருமானார் பொறுமையாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது எத்தனை முட்களின் மூலமாக கற்களின் மூலமாக அடிக்கப்பட்டார்கள், அப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், உலகத்தார் அத்தனை பேர் மீதும் இரக்கம் உள்ளவர்கள். அதனால அவர்கள் எதுவுமே செய்ய மாட்டார்கள். அவர்கள் தான் எதுவுமே செய்யவில்லை. ஆனால் வல்லவன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு பொறுப்படுத்திக் கொண்டான். இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யாரெல்லாம் இழிவான முறையிலே பேசுகின்றார்களோ, இழிவாக நடந்து கொள்கின்றார்களோ, அவர்களுக்கு எதிராக போர் தொடுக்கின்றார்களோ, அத்தனை பேருக்கும் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தான் பதில் கொடுத்துக் கொண்டிருந்தான். குர்ஆனிலே நாங்கள் பல இடங்களில் பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூஷித்தவன் வலீத் இப்னு முகீரா என்று சொல்லக்கூடியவன், இவனை பற்றி குர்ஆன் வசனம் சூரத்துல் கலமிலே இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எப்படியெல்லாம் சொல்லி காட்டுகின்றான். ஹம்மாஸிம் மஷ்ஷாஇம் பினமீம் மன்னாஇம் லில் கைரி முஅத்ததின் அஸீம் உதுல்லிம் பஅத ஸாலிக ஸனீம். பெருமானாரை ஏசிவிட்டு வலீத் இப்னு முகீரா சென்று விட்டான். பெருமானார் தலையை குனித்து விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் வல்லவன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா விட்டுவிடவில்லை. என்னுடைய ஹபீப், என்னுடைய நேசர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு ஏசியவனுக்கு இறைவன் பதில் கொடுக்கின்றான். யார் சொல்லல்லா, உங்களை ஏசியவன் அவன் சும்மாப்பட்டவன் இல்ல. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் ஒரு கோல்காரன், மக்களுக்கு மத்தியில மூட்டியிடக்கூடியவன். இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு இறைவன் இறுதியாக சொல்கின்றான், உத்துல்லிம் பாததாலிக ஜனீம், உங்களை கேவலமாக பேசியவன் ஹராத்திலே பிறந்தவன், அவன் சரியான பிறப்பிலே இல்லாதவன் என்று இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஏசுகின்றான். எனவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சும்மா இருந்தாலும் கூட இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பொறுக்க மாட்டான். தன்னுடைய ஹபீபுக்கு இழிவு வரும் பொழுது இறைவன் பதில் கொடுத்துக் கொண்டிருக்கின்றான். அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து வாசில் ஆசிப் இப்னு வாயில் என்று சொல்லக்கூடியவன் அபுத்தர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். பிள்ளையற்றவன், சந்ததியற்றவர் என்று பெருமானாரை பார்த்து கூறினான். உடனே இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பதில் சொல்லுகின்றான், யா ரசூலல்லாஹ், உங்களை பார்த்து அபுத்தர் என்று சொன்னானே, அவன் தான் அப்தர், நீங்கள் அப்தர் அல்ல. நீ உங்களுடைய சந்ததியை நான் கியாமத்துடைய நாள் வரையிலும் கொண்டு வருவேன். ஆனால் உங்களுக்கு யார் அபுத்தர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினானோ அவனுக்கு சந்ததியே கிடையாது என்று இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டான். எனவே இப்படியெல்லாம் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் திரைப்படங்கள் மூலமாகவோ அல்லது வாசகங்களின் மூலமாகவோ எழுத்துக்களின் மூலமாகவோ கட்டு அவர்களுடைய கார்ட்டூன்களின் மூலமாகவோ அல்லது இஸ்லாம் என்ற பெயரில் இருந்து கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இழிவாக யாரெல்லாம் பேசுகின்றார்களோ இவர்களுக்கு எல்லோருக்கும் இறைவன் பதில் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். இறைவன் தான் பதில் கொடுத்து கொண்டிருக்கின்றான். நிச்சயமாக இந்த திரைப்படத்தை இயக்கியவனுக்கும் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அவனுக்குரிய தண்டனையையும் பதிலையும் கொடுப்பான் என்பது நிச்சயமாக உறுதியானதாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வேலைகளை எல்லாம் இந்த காபிர்கள் யகூதிகள் மாத்திரமல்ல செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சமீபத்தில் கூட பார்க்கலாம். சமீபத்தில் தான் ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது ஒரு பெரும் கொண்ட ஒரு படுதூரை சுமத்தினார்கள். பெரும் கொண்ட ஒரு படுதூரை சுமத்தினார்கள். காத்தான்குடியில் இருக்கக்கூடிய மௌலவி ஒருவர் இப்படி ஒரு படுதூரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்க் செய்தார்கள், அவர்கள் இணை வைத்தார்கள் என்று சொன்ன பொழுது எங்களுடைய முஸ்லிமுடைய சமுதாயம் எல்லாம் அவர்களை பற்றி எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. Muslim சமுதாயங்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தார்களோ தெரியவில்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை பற்றி இப்படியான கேவலமான ஒரு வார்த்தையை பயன்படுத்திவிட்டு அவர்கள் இதுவரையில் காலம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இதுவரை காலம் அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அதனுடைய தெளிவை கொடுத்து இப்பொழுது அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அந்த படுதூரை அவர்களாகவே வாபஸ் பெற்று விட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்று அவர்களுடைய நாவின் மூலமாகவே இறைவன் சொல்ல வைத்து விட்டான். எனவே இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த யகூதிகளின் மீது, யகூதிகள் இவர்களை பார்த்துதான் இந்த யகூதிகள் எல்லோரும் இப்பொழுது திரைப்படத்தையுமே எடுத்திருக்கின்றார்கள். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாம் இந்த வஹாபிகள். அதற்குரிய வெளியீட்டு விழாவைத்தான் இந்த யகூதிகள் செய்திருக்கின்றார்களே ஒழிய, யகூதிகள் இந்த வஹாபிகளுக்கும் இடையில் இத்தனை தொடர்புகள் இருக்கின்றது. அந்த யகூதிகள் சொல்வதை தான் இந்த வஹாபிகள் செய்கின்றார்கள். இவர்கள் கதை எழுகின்றார்கள், அவர்கள் திரைப்படம் வெளியிடுகின்றார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். சமீபத்தில் கூட இந்த விஷயத்துக்காக வேண்டி இந்த வஹாபிகள் எல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை கொடுக்க வேண்டும். இப்படியான விஷயங்களுக்கு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். இது எது போல இருக்கின்றன்னு சொன்னால், ஒருவன் மலம் கழித்திருக்கின்றான் பள்ளி வாசலில, அல்லது எங்கேயாவது மலம் கழித்திருக்கின்றான் வைத்துக் கொள்ளுங்க. இதை இந்த சிறுநீரால அதை சுத்தம் படுத்த பார்க்கின்றார்கள். சிறுநீரால மலத்தை சுத்தப்படுத்த பார்க்கின்றார்கள். இதுதான் வஹாபிகளுடைய இந்த ஆர்ப்பாட்டங்களுக்குரிய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையான ஈமான் கிடையாது. அசுத்தத்தை அசுத்தத்தால தான் கழுவ பார்க்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எப்பொழுது சுத்தத்தால் கழுகின்றார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் உண்மையான மூமின்களாக ஈமான்தாரிகளாக மாற முடியும். அதே போன்று அதே போன்று இவர்கள் இன்னும் இதை விறுவிறுவாக செல்வதாக இருந்தால், தமிழில் ஒரு பழமொழிகளை சொல்வார்கள், பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுகிறார்கள் என்று. அதை போலதான் இந்த வஹாபிகள் பிள்ளையை யகூதிகளுக்குடைய கைக்கூலிகளாக இருந்து கொண்டு அவர்களுக்கு வேலை பார்த்து பெருமானாரை தரக்குறைவாக பேசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்கு செய்வார்கள் என்று சொல்லி இறைவனுக்கு உருவம் கற்பித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை போன்ற மனிதர் என்றெல்லாம் இழிவான முறையிலே பேசி பேசி இவர்கள் பிள்ளையை கிள்ளி விட்டு இப்பொழுது அமெரிக்காக்காரர்கள் என்ன செய்கின்றார்கள், திரைப்படமாக வெளியிட்டதும் ஆஹ் அப்படி செய்யக்கூடாது என்று கிள்ளி விட்டதை தொட்டிலையும் ஆட்டி விடுகின்றார்கள் இப்பொழுது. எனவே இந்த யகூதிகள் இந்த யகூதிகளுடைய வழியில் தான் வஹாபிகள் இருக்கின்றார்கள். இவர்கள் செய்து காட்டியதை தான் அந்த யகூதிகள் இப்பொழுது திரைப்படமாக அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த இந்த வஹாபிகளின் மூலமாகத்தான் அவர்கள் திரைப்படம் எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் வல்ல நாயன் அல்லாஹ் இந்த இரண்டு கூட்டத்திலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். எனவே உலக முஸ்லிம்கள் அனைவரும் இந்த யகூதிகளுக்கு எதிராக அணிதிரள வேண்டும். அதற்காக வேண்டி பொது மக்களுடைய பொது உடைமைகளில் நாங்கள் பாதக பாதகம் ஏற்படாதவாறு நடந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றி நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அரசாங்க சொத்துக்களை அழிப்பதை விட்டு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு எதிராக யாராவது பேசினால் பெருமானாருடைய முன்னிலையிலே சஹாபாக்கள் ஆவேசப்பட்டிருக்கின்றார்கள். அதற்காக வேண்டி பொது சொத்துக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவர்களுடைய சஹாபாக்களோ பாதகம் விளைவிக்கவில்லை. மாறாக பொது சொத்துக்களை பாதுகாத்தார்கள். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக பேசியவர்களுக்கு எதிராகத்தான் அணி திரண்டார்கள். எனவே நாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தால் இப்படியான இந்த இரண்டு கூட்டத்தார்களையும் நாம் வெறுக்க வேண்டும். இரண்டு கூட்டத்தார்களும் யகூதிகளும் வஹாபிகளும் ஒன்று பிறந்த சகோதரர்கள். எனவே இந்த இரண்டு கூட்டத்தார்களும் செய்யக்கூடிய வேலைகள் ஒன்றுதான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துவதுதான் இவர்களுடைய நோக்கம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துகின்ற இந்த ரெண்டு கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். யா அல்லாஹ், உனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது இப்படியான ஒரு திரைப்படத்தை இயக்கி இந்த கொடியவனுக்கு நீ நரகத்தை கொடுப்பாயாக, அவனை இந்த உலகத்துல நாசமாக்கி போடுவாயாக, அவனுடைய அவனுடைய எல்லா விதமான காரியங்களிலுமே தோல்வியை ஏற்படுத்தி அவனுடைய அவனுக்கு யா அல்லாஹ் நீ நாசத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து நம் அனைவரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது முஹப்பத்து கொண்ட உண்மையான கூட்டத்திலே சேர்த்து வைத்தருள்வாயாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.